ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், M.சீதா நீலா சேனலில் பாட்டு கேட்போம். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும், வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும். மரகத கிள்ளை மொழி பேசும், மரகத கிள்ளை மொழி பேசும். பூவானில் பொன்மேகமும் உன் போலே நாளெல்லாம் விளையாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. நதி எங்கு செல்லும் கடல் தனை தேடி, நதி எங்கு செல்லும் கடல் தனை தேடி. பொன்வண்டோடும் மலர் தேடி, பொன்வண்டோடும் மலர் தேடி. என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரென்றோ. பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது. இரண்டு உயிரை இணைத்து விளையாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ வீடியோவை உடனுக்குடன் பார்க்க முடியும். தினமும் என் பாடலை கேட்கும் என் அன்பான உறவுகளுக்கு thank you friends. என்றும் உங்கள் அன்பு சகோதரி பன்முக ஆளுமை M.சீதா.